ஹலோ கைஸ், நம்ம வானத்தில் பறக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆமாம், இன்றைக்கி வந்து ஃபைனலாக நம்ம ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு அஃபிஷியலாக நம்ம வந்துட்டு லைசன்ஸ் வாங்க போகிற டைம் வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது எவ்வளோ செலவாச்சு, எங்கே போய் எடுத்தேன், யார் மூலிமா காண்டாக்ட் பண்ணேன், இது எல்லா டீட்டெயிலும் இதில் சொல்கிறேன். எதுவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வானத்துலேருந்து பார்க்குற வியூ எப்படி இருக்குன்றது நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? என் கூட இருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா சேர்ந்த ஆசிப் ஆசிப்புன்னு சொல்லிட்டு அவர் தான் நமக்கு ட்ரைனிங் கொடுத்தாரு. ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் டேக் ஆஃப்க்கு டைம் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓடி போய் தான் இது டேக் ஆஃப் ஆவேன். ஹெலிகாப்டர் மாதிரி அப்படி கீழே இருந்து எல்லாம் ஏற முடியாது. ஸோ இது இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பேரா மோட்டரிங்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேரா கிளைடிங்கும் நான் முடித்து லைசன்ஸ் எடுத்தாச்சு. இது வந்து பேரா மோட்டரிங்கு, ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான டைம் வந்து டேக் ஆஃபும் லேண்டிங்கும் மட்டும்தான். அதுக்கப்புறம் இடையில நீங்கள் வானத்தில் டேக் ஆஃப் ஆகிட்டீங்க, தரையை விட்டு மேலே போயாச்சுன்னா பறக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே. ஆனால் ஓடி போய் டேக் ஆஃப் ஆகணும், இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான இது. ஏன்னா முதுகில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ, அந்த இன்ஜினோட வெயிட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ, அதில் ஊற்ற பெட்ரோலு எல்லாம் சேர்த்துனீங்கன்னா ஒரு முப்பது கிலோ வெயிட் இருக்கும் முதுகில் இருக்கிறது, ஓகேங்களா? ஸோ இதை வச்சுட்டு தான் நம்ம ஓடணும். எந்த அளவுக்கு நம்ம ஓடு ஓடுறது வந்து ஸ்டேபிளாக இருக்கோ அதை வச்சு தான் நம்ம டேக் ஆஃப் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இதை கற்றுக்கணும் அப்படின்னா முதல்ல ஃபிசிக்கலாக நல்லா இருக்கணும். இல்லை எனக்கு வந்து கால் வந்து இதாக இருக்குது, சரியாக இல்லை, எனக்கு ஊனமாக இருக்குது, அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து முட்டியில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து ட்ரைக் இருக்குது. ட்ரைக்குனா மூணு வீல் இருக்கும், அதில் வந்து சீட் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அதை வச்சும் நீங்கள் வந்து டேக் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வயசு கம்மியாக இருக்கவங்க, கொஞ்சம் யூத்தாக இருக்கவங்க இதை பண்ணுவாங்க. சில வயசான்ட்டு ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு பைலட்டும் நான் பார்த்துருக்கேன். இதுக்கு வந்து ஆன செலவு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்தோனேஷியா காசுக்கு ஒரு பதினஞ்சு மில்லியன் ஆச்சு. ஆக்சுவலாக நீங்கள் வந்து பன்னெண்டு பன்னெண்டு மில்லியன்லேயும் முடிக்கலாம். பன்னெண்டு மில்லியனாக நீங்கள் வந்து தங்குறது, சாப்பாடு இதெல்லாம் நீங்கள் வெளியில் பார்த்துக்கணும். நான் வந்து அந்த மூணு மில்லியன் எக்ஸ்ட்ரா பே பண்ணதுனால அவங்களே எனக்கு தங்குற அவங்க வீட்டிலே இடம் கொடுத்தாங்க, சாப்பாடு எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. பதினஞ்சு மில்லியனா நம்ம ஊர் காசுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபா வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல அது எவ்வளோ கன்வெர்ட் பண்ணால் வருதுன்ட்டு, அது நீங்களே பார்த்துக்கலாம். சிங்கப்பூர் காசுக்கு பதினஞ்சு மில்லியன், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம தரையிலேருந்து பார்த்தா ஓரளவுக்கு ஹைட் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு அடி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நூறு அடினா ஒரு நாற்பது மீட்டர். ஆக்சுவலாக இந்த இடம் வந்து இந்த மேகத்துக்கு மேலே கூட போகலாம். ஆனால் அவங்க வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, ம அவ்வளோ ஹைட்டெல்லாம் வேண்டாம், ஏன்னா பக்கத்தில் வந்து ஹெலிகாப்டர் வந்து லேண்டிங் ஆகிற ஒரு ஜோன் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த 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 ஏரி இந்த இந்த ப்ளே கிரவுண்டை தாண்டி வெளியிலையும் போக வேணாம். இது இது இருக்கும் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கும் இந்த ப்ளே கிரவுண்டு. ஸோ இதுக்குள்ளேயே தான் ட்ரைனிங் கொடுத்தாங்க. பக்கத்தில் ஹெலிகாப்டர் இருக்கிறனால ஹைட்டெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே நமக்கு வந்து வாக்கி டாக்கியில் கீழே இருந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ரைட்டு போங்க, லெஃப்ட்டு போங்க, த்ராட்டலை கம்மி பண்ணுங்க, பிரேக் அப்ளை பண்ணுங்கள், எல்லாமே ஃபஸ்ட்டே சொல்லி கொடுத்துருவாங்க. இது வந்து நான் அஞ்சு நாளில் கற்றுக்கிட்டேன். சில பேர்லாம் ஒரு வாரம், பத்து நாள், இருபது நாள் வரைக்கும் இருந்து கற்றுக்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா இது எனக்கு ஈஸியாக அஞ்சு நாளில் முடியறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே பேராகிளைடிங் முடிச்சிருந்தேன். ஸோ இப்போ வந்து எனக்கு அந்த அந்த தலைக்கு மேலே இருக்க அந்த கிளைடருன்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஹேண்டில் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த த்ராட்டல் முதுகுக்கு பின்னாடி இருக்க அந்த என்ஜின்லேருந்து வர இதை வச்சு நகர்றது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால எனக்கு அது வந்து கொஞ்சம் லேட் ஆச்சு. ஆனால் அஞ்சு நாள்லேயே நான் லைசன்ஸும் வாங்கிட்டேன். ட்ரைனிங் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தது. வானத்துலேருந்து பறக்கிறப்ப உண்மையாலுமே ஒரு பறவை மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. இப்போ சின்ன வயசில் எல்லாருக்குமே தோணும், க மெத்த மேலே மாடி மேலெல்லாம் பார்த்துட்டு மேலே பார்த்து படுக்கிறப்ப சின்ன வயசுலலாம் எனக்கு ரொம்ப தோணும், வானத்தில் இந்த மாதிரி மேலேருந்து பறக்கணும், மேலேருந்து பார்த்தா கீழெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்லாம் தோணும். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துலேயே நான் சிங்கப்பூர் வந்துட்டேன். ஃப்ளைட்டுக்குள்ளே உக்காந்துட்டு பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் நீ உக்காந்துட்டு அந்த காற்று உங்களை வந்து தொட்டுட்டு போகும்போது இருக்கிற ஃபீல் வந்து உண்மையாலுமே அது வந்து வார்த்தையில் சொன்னால் புரியாது, அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். இதில் எந்த அளவுக்கு ஃபன் இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்குது. அதை என்ன ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருக்கணும், இதை இவ்வளோ நேரம் கழித்து சொல்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முக்கியமாக எதை சொல்கிறேன்றது அப்போ தான் வரும். ஏன்னா நான் எழுதி வச்சோ இல்லை ஒரு இதை பார்த்தோ நான் சொல்லலை, என் மனசில் வர்றது அப்படியே நான் சொல்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஏதாவது மிஸ் ஆயிரும் முக்கியமானது. அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? அதே மாதிரி எந்த அளவுக்கு ஃபன் இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்குது. சில டைம் காற்று நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அடிக்காது, திடீர்னு சுழலாக இருக்கும், இல்லை அந்த இடத்துல வந்து காற்று இல்லாமல் இருக்கும், டக்குன்னு டர்புலன்ஸில் கீழே இறங்கிரும், ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, உண்மையாலுமே கொஞ்சம் நல்ல கட்ஸ் இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் இந்த sports எல்லாம் எடுத்து பண்ண முடியும். இது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இந்த வீடியோவோட கமெண்டில் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு கமெண்ட் இல்லை, டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய டெலிகிராமோட லிங்க் தரேன். இதில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து இப்போ பதினஞ்சு மில்லியனுங்கிறது இன்னும் கம்மியாகவே பண்ணி கொடுப்பாரு, ஓகேங்களா? அப்புறம் நான் வந்து இந்தோனேஷியா ஏன் சூஸ் பண்ணேன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏன்னா இந்தோனேஷியாவில் வந்து அவங்க வந்து கிளப் வச்சுருக்காங்க, அஃபிஷியலாக கவர்மெண்ட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க வந்து பேராமோட்டரிங்கை நடத்துகிறாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் லைசன்ஸ் கிடையாது, சொல்லிக் கொடுப்பாங்க, பட் வந்து அஃபிஷியலாக ஒரு லைசன்ஸ் கிடையாது. இதே நீங்கள் இந்தோனேஷியாவில் இருக்கிற லைசன்ஸ் எடுத்தீங்கன்னா அங்கே டோர்னமெண்ட் நடத்தினாலோ இல்லை அவங்க ஏதாவது சாம்பியன்ஷிப்பு இல்லை டார்கெட் ப்ராக்டிஸு எது நடந்தாலுமே அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறாங்க. இது எப்பயுமே சேஃபு. இதே நீங்கள் நம்ம ஊர்லலாம் எடுத்தீங்கன்னாக்கா அது வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, கற்றுக்கிட்டு மட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றனால தான் நான் இந்தோனேஷியா போய் நான் இதை எடுத்தேன். அதுவும் இல்லாமல் என் ஒய்ஃபு மாமியார் வீடு இந்தோனேஷியாங்கிறதுனால எனக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட்டை விட இன்னும் எனக்கு வந்து ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் நான் இந்தோனேஷியா சூ சூஸ் பண்ணேன். உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருக்குது இல்லை வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இந்த sports வந்து நம்ம ஊரில் அதிகமாக பாப்புலர் கிடையாது. ஏன்னா இது வந்து அதை பற்றின ஒரு ஒரு அவேர்னஸோ நம்ம ஊரில் அது அதை பற்றி தெரியாது சில பேருக்கு.
இதுலேயே பார்த்தீங்கன்னா பேராகிளைடிங், பேராசெயிலிங். பேராசெயிலிங் அப்படி சொன்னீங்கன்னா இந்த போட்லலாம் போகும்போது இந்த இதில் இருக்கும், கோவா சைடெல்லாம் பார்த்துருப்பீங்க, போட்டு போகிறதுல இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் ரைட்டு பிடிச்சி இழுக்கிறேன்னா அதுதான் கையில் டாகல் சொல்லுவாங்க. அந்த டாகல் தான் பிரேக்கு, ஸ்டேரிங்கு எல்லாமே அதுதான். இந்த ரைட் கையில் மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள், அது ரைட் கை லெஃப்ட் கை மாட்டியிருக்கேன் பாருங்கள், அது வந்து டாகல். இப்போ வந்து லேண்டிங் பண்ண போகிறோம். ஸோ இது அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல போயிட்டு லேண்ட் பண்ணணும். இதுதான் கொஞ்சம் கஷ்டமான இது. லேண்ட் ஆகிட்டோன்னா அப்புறம் ஓகே, ம் ஓகே, கரெக்டாக லேண்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த வீடியோ பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் இல்லை வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னும் நிறைய தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அமுத்துனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த முறை நான் ஏதாவது வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு வரும்.
Yeah, just now two times I unlock, right?
இது வந்து என்னுடைய personal hobby.
I release.
இது இல்லாமல் சிங்கப்பூரில் நான் வேலை பார்க்குறது மற்ற வீடியோஸும் நான் முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
So suddenly release. That's why I cannot unlock.
Follow பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும், பிடிக்கலனா கமெண்ட்டில் எது வந்தாலும் சொல்லுங்கள், நான் அடுத்த முறை மாற்றிக்கிறேன். ஓகேவா?
Tire wheel.
Okay guys, bye bye.
So I this one got some issue.